மாரிமுத்துங்க.
அம்மா, இப்போ உங்கள் வீடு இடிஞ்சு எத்தனை நாட்கள் ஆகுது, மாதம் ஆகுது?
அது ஒழுகினே வந்தது, 4 வருஷமாக இருந்தது. எங்கள் வீட்டுக்காரர் செத்ததுலேருந்து ஒழுகின்னு இருந்தது.
ம்.
அது எடுத்தும் எடுத்து செய்யறதுக்கு ஆள் இல்லை.
சரி
அப்படியே விட்டுட்டு அதிலே தான் 3 வருஷமாக இருந்தேன்.
சரி
அதோட வந்து இப்போ உடஞ்சிது. அந்த ஒரு வருஷமாக தான் இது உள்ள இல்லை. நான் சும்மா வரும் இந்த இதில் ஏன்னா ஏறி போடும்.
சரி
மழையாக இருந்தால் வெயில் காஞ்சிதுன்னா இல்லை சாப்பிட்டுட்டு எங்கன்னா அப்படியே பெஞ்சு போட்டு இதில் ஏன்னா படுத்து கிடப்பேன் வெளில.
சரி சரி.
மழையாக இருந்தால் யார் வீட்டுனா போய் படுத்துன்னு நான் கோயிலுக்கு போயிடுவேன். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஆ ஆமாம் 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 ஆமாம்.
இது வந்து அரசு கட்டி கொடுத்த பாத்ரூம். இப்போ இந்த பாத்ரூமில் தான் உங்களோட வாழ்வாதாரமே.
இப்போ தற்சமயத்துக்கு அதாங்க இப்போ.
இதில் தான் இப்போ சாப்பிட்றது, தங்குறது எல்லாமே இங்கே தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போதைக்கு இதாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ மழை பெஞ்சாலோ இல்லை வெயிலோ எங்கே போய் படுப்பீங்க?
எல்லாத்துக்கும் இதான். நான் யார் வீட்டுக்கும் அக்கம் பக்கம்லாம் போக மாட்டேங்க அங்கெல்லாம்.
ஆ. நைட்டில் இதில் எப்படிம்மா படுக்க முடியுமா?
நான் இதில் தான் இதில் பாருங்க, நான் கோயிலில் படுத்துக்குவேன்.
கோயிலில் படுப்பீங்க மழை பெய்யும் போதோ?
ரொம்ப மழையாக இருந்தால்.
சரி சரிம்மா.
அது இல்லைன்னா இந்த பெஞ்சை போட்டு அப்படி படுத்துக்குவேன்.
உங்களுக்கு எத்தனை பசங்கம்மா?
3 பசங்க, 2 பொண்ணு ஒரு பையன்.
அவங்க எதுவுமே வந்து உதவி பண்ணலையா?
அவங்களாம் எல்லாம் கஷ்டம், எல்லாம் வேலைக்கு கூலிக்கு போனால் தான்.
அவங்களே கஷ்டப்படுறவங்க. இப்போ உங்கள் வீடு இடிஞ்சதுக்கப்புறம் இதை போய் அரசுக்கிட்ட அதிகாரிகிட்ட எதுவும் சொன்னீங்களா?
அதுக்கு இதுங்க அது யார்கிட்டையும் நான் சொல்லலைங்க. ஏன்னா நம்மளுக்கு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை.
ம்.
நம்ம போய் சொன்னாலும் எடுத்துக்க மாட்டாங்க.
இல்லை, அக்கம் பக்கத்தில் யாரும் உதவி பண்ணலையா உங்களுக்கு இதை கேட்டு?
அதெல்லாம் யாரும் ஒன்றும் பண்ணலை. அது ஒன்று தான் பண்ணுது எனக்கு இப்போ.
சரி சரிம்மா.
அது இப்போ யாரும் என்னென்னு கேட்க மாட்டாங்க.
கணவர் என்ன பண்ணிட்டு இருந்தார்?
அவர் இப்போ இந்த கரும்பேட்டை போவார், வேறு கூலி வேலை போவார்.
கூலி வேலை தான். இப்போ உங்கள் வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுறீங்க?
நான் பூ எடுக்க போவேன், பூ எடுத்துன்னு வருவேன்.
ஆ.
அப்புறம் இந்த மாட்டேன். நான் யார் வீட்டுக்கும் ஆனால் போக மாட்டேன். புள்ள வீட்டுக்கோ மருமகன் வீட்டுக்கோ யாருக்கும் தொந்தரவு கொடுக்க மாட்டேன்.
ம்
எல்லாம் அவங்கவுங்க பசங்க வச்சுன்னு கஷ்டப்படுறாங்க.
ம்
எல்லாம் இல்லாதவங்க கிட்ட தான் போய் இருக்குது.
ம்
வசதியெல்லாம் ஒன்றும் வாழலை. அவங்கள போய் நம்ம கேட்கறதுக்கும் உரிமை இல்லை. எனக்கு வைராக்கியம் என்னன்னா, பட்டினியாக கிடந்தவொடனே தனியாக கிடந்து செத்து போகணுன்றது தான்.
ம்.
யாருக்கும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது.
இல்லை இல்லை, அந்த அளவுக்குலாம் இது விட மாட்டாங்க மக்களும். சரி,
படுக்கிறதுக்கு இடம் தான், வேறு ஒன்றும் வேணாம்.
இடம். இப்போ அரசு சார்போ இல்லை யாரோ நபர்கள் வந்து உங்களுக்கு உதவி செஞ்சு வீடு கட்டி கொடுத்தா உங்களுக்கு சந்தோஷமாம்மா?
அது போதுங்க.
உதவி செய்ய தயாராக இருப்பாங்க.
ஆ
விரைவில் இதுக்கான தீர்வு கிடைக்குமா? நீங்கள் கவலைப்படாதீங்க.
ஆ ஆ.
நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருந்தாலும்.